குக்கலை பிடித்து நாவி கூண்டினில் அடைத்து வைத்து, குக்கல் என்றால் நாய் என்று பொருள்படும். குக்கலை பிடித்து நாயினை பிடித்து வந்து நாவி கூண்டினில் அடைத்து வைத்து, நாவி என்றால் புனுகு பூனை என்று பொருள்படும். இந்த புனுகு பூனை என்பது ஓர் பாலூட்டி வகையினை சார்ந்த விலங்கினம். இந்த புனுகு பூனையிடமிருந்துதான் புனுகு என்னும் உயர்தர வாசனை திரவியம் உண்டாகும். நாவி கூண்டினில் அடைத்து வைத்து, அந்த நாயினை புனுகு பூனையினுடைய கூண்டினில் அடைத்து வைத்து, மிக்கதோர் மஞ்சள் பூசி, மிகுதியான ஒப்பற்ற மஞ்சளை அந்த நாயின் மீது பூசி, மிகுமணம் செய்தாலும் தான் அதனை மிக்க நறுமணம் கமழும்படி செய்த போதிலும் அக்குலம் வேறதாமோ? அந்த நாய் அதனுடைய குலத்திலிருந்து வேறுபட்டதாகுமோ? ஆகாது. அதனிடம் புனுகுண்டாமோ? அந்நாயிடம் புனுகு உண்டாகுமோ? உண்டாகாது. குக்கலே குக்கலல்லால் நாய் நாயாகவே இருக்குமே அல்லாமல் குலந்தனில் பெரியதாமோ? அது குலத்தில் பெரியதாகிவிடுமோ? என்றுமே ஆகாது. நாய்க்கு எவ்வளவு சிறப்புகள் செய்த போதிலும் அது தன் தன்மையிலிருந்து மாறுவதில்லை. அதைப்போல் சில கீழ் மக்கள் எவ்வளவு சிறப்புகளை அடைந்த போதிலும் தங்கள் அடிப்படை குணமான கீழ்மை குணம் மாற மாட்டார்கள். குக்கலின் இயல்பும் மக்களின் இயல்பும். குக்கலை பிடித்து நாவி கூண்டினில் அடைத்து வைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமணம் செய்தாலும் தான் அக்குலம் வேறதாமோ? அதனிடம் புனுகுண்டாமோ? குக்கலே குக்கல் அல்லால் குலந்தனில் பெரியதாமோ? இந்த விவேக சிந்தாமணி பாடலுக்கு இணையான தமிழ் பழமொழிகள் ஏதேனும் இருப்பின் கருத்துரையில் பதிவிடுங்கள்.